இந்த உலகத்தில் சில திருத்தலங்கள் நாம் சென்றால் மட்டுமல்ல, நம்மை உள்ளுக்குள்ளே மாற்றிவிடும். அப்படி ஒரு அற்புத தலம்தான் சிதம்பரம் நடராஜர் கோவில். இது வெறும் கோவில் அல்ல, பிரபஞ்சம் நடனமாடும் இடம். சிவன் தன் ஆனந்த தாண்டவமாடிய புனித பூமி. கோவிலுக்குள் நுழையும் முன் செய்ய வேண்டியது. சிதம்பரம் கோவிலின் வாசலில் நின்றவுடன் மனதில் ஒரு வேண்டுகோள் இழ வேண்டும். என் அகந்தையை விட்டு உன் பாதத்தில் சரணடைகிறேன் சிவா என்று. கால்களைக் கழுவி மனம் முழுவதும் அமைதி கொண்டு வாசலில் நமஸ்காரம் செய்து உள்ளே நுழைய வேண்டும். முதல் தரிசனம் கோபுரம். உயர்ந்து நிற்கும் கோபுரத்தை பார்த்தவுடன் ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது மனித வாழ்க்கையின் உயரத்தை குறிக்கிறது. அந்த உயரம் அகந்தையில்லாமல் இருக்க வேண்டும் என்பதே சிவன் தரும் பாடம். பொன்னம்பலம் நடராஜர் தரிசனம். சிதம்பரத்தின் இதயம்தான் ஸ்ரீ பொன்னம்பலம். நடராஜர் நடனமாடும் அந்த தருணத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா துன்பங்களும் ஒரு நொடியில் சிறியதாக தோன்றும். சிதம்பர ரகசியம், ஆகாச லிங்கம். இங்கேதான் உலகமே வியக்கும் ரகசியம். நடராஜர் அருகில் வெற்றிடம் போல தெரியும் இடம், அதுதான் சிதம்பர ரகசியம், ஆகாச லிங்கம். இதன் அர்த்தம் கடவுள் உருவம் மட்டுமல்ல, வெற்றிடத்திலும் இருக்கிறார். அந்த இடத்தை பார்க்கும்போது உங்கள் மனமும் வெறுமையாய் மாற வேண்டும். கவலை, கோபம், ஆசை எல்லாம் விட்டு சிவனை மட்டும் நினைக்க வேண்டும். வழிபாடு செய்யும் முறை. நடராஜரை பார்த்தவுடன் முதலில் கண்ணை மூடி ஒரு நிமிடம் மௌனம். பிறகு மெதுவாக சொல்லுங்கள், ஓம் நம சிவாய, ஓம் ஆனந்த தாண்டவாய நமக என்று. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் ஒரு துக்கத்தை சிவனிடம் ஒப்படையுங்கள். இதையும் உன் பாதத்தில் வைக்கிறேன் என்று. தீப ஆரத்தி தருணம். ஆரத்தி எடுக்கும்போது அந்த தீபத்தை மட்டும் பார்க்காதீர்கள். அந்த ஒளி உங்கள் உள்ளிருக்கும் இருளை அழிக்க வந்தது என்று நினையுங்கள். கோவிலிலிருந்து வெளியே வரும்போது பெரும்பாலானோர் தவறு செய்யும் இடம் இது. தரிசனம் முடிந்ததும் வெளியே வந்து விடுவார்கள். ஆனால் உண்மையான வழிபாடு அப்போதுதான் ஆரம்பம். கோவிலுக்கு வெளியே வந்ததும் மறுபடியும் திரும்பி பார்த்து சொல்லுங்கள், இன்னும் நல்ல மனிதனாக வாழ்கிறேன் சிவா என்று. அதுவே சிதம்பரம் தரும் உண்மையான ஆசிர்வாதம். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போவது ஒரு பயணமல்ல, உள்ளுக்குள் போகும் பயணம். அங்கே நடனமாடுவது சிவன் மட்டுமில்லை, உங்கள் வாழ்க்கையும் தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.